ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நைட் என்ன நடந்துட்டு இருக்குதுன்னு பார்க்கலாம். அட பாவிங்களா, ரெண்டு சின்ன குழந்தைங்க வந்து விளையாடிட்டு இருக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க,
சுகாசு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன்.
சுகாஸ் இங்கே வந்தோடனே அப்படியே தயங்கி தயங்கி எனக்கு கேமு கேமு கேட்கறக்க அவர் வச்சு கொடுத்தனால இங்கே பாருங்க, ஒரே ஜாலியாக ரெண்டு பேர் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான்.
ஆமா. ஆ.
ஏன் சுகாஸ்?
ஆமா.
அங்கே ஒரு குல்ட்டி தூங்க வச்சுட்டு நான் ஃபோன் பேசலான்ட்டு போனேன். ஃப்ரெண்டு கால் பண்ணிட்டான்ட்டு போனேன். அதுக்குள்ளே இங்கே மேடம் எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. அங்கேயே இருந்து அறக்க பறக்க நான் ரெடி பண்ணிட்டு இருப்பேன்.
ஆ.
இன்னைக்கு வந்து எல்லாமே காயத்ரி செஞ்சு வச்சிட்டா. அப்படி அந்தோ பரிதாபம் பாவம்.
ஆமாங்க, தக்காளி கத்திரிக்காய். பரவாயில்ல, நீங்க எங்க போனாலும் நீங்களே தான் சமைச்சிட்டு இருக்கீங்க.
இதுனா கத்திரிக்காய் தக்காளி வணக்கி தேங்காய் சட்னி இப்போ தாளிச்சு ஊற்றுறாங்க.
ம்.
அப்புறமா தோசை இன்னைக்கு ஒரே.
தோசை. ஆமா, தோசை ஊத்தணும்.
அப்புறம் பால் வேற வாங்கிட்டு வந்தாங்க, அது வேற காய வச்சு கொடுப்பாங்க.
எஸ், பூஸ்ட் போட்டு ஆத்தி கொடுக்குறேன்.
கரெக்டாக நான் சமையல் வேலையை ஆரம்பிக்கும் போது ஃபோன் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். என் ஃப்ரெண்டு எப்பவுமே பண்ண மாட்டா, இன்னைக்குன்னு பண்ணிட்டு சரி பேசலான்ட்டு போய் இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே காயத்ரி வேலையவே முடிச்சாச்சு.
பரவாயில்ல விடுங்க. இப்ப வந்தோடனே நான் ஆதிரன் குட்டி கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் நீங்க வச்சுட்டு இருந்தங்காட்டி எனக்கு எல்லா வேலையும் ஆயிடுச்சு.
ஆனால் காலையிலேருந்து இன்னைக்கு ரெஸ்ட் இல்லாமல் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்தோமா.
ஆமா, குதிரையாட்டம் ரேஸ் மாதிரி ஓடிட்டே இருக்கிறோம்.
அப்பவும் அந்த டயர்டோடையும் சமைச்சிட்டா அப்படி பார்த்துக்கோங்க. அப்புறம் சமைக்கல சமைக்கலீங்கன்னு வேற சொல்கிறீங்க.
ஐயோ, அதை வேற சொல்லிக்குவாங்க.
அந்த குல்ட்டி வேற தூங்க வச்சுட்டு போனேன், என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, அவங்கள வேற போய் பார்க்கணும்.
ஆமா. பாருங்க, நம்ம வீட்ல நைட் டின்னர் என்னன்னு பாத்தீங்கன்னா தோசை, தக்காளி கத்திரிக்காய் கடையல், தேங்காய் சட்னி.
ஓகே, இன்னைக்கு நைட்டு பார்த்தீங்களா விதவிதமா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடலாம்.
ஆமா, தேங்காய் சட்னி வந்து ஆராதனாக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ஒரு வாரமும் ஒழுங்கா சாப்பிடவே இல்லை. சரி, தோசை விட்டு தேங்காய் சட்னியாவது கொடுப்போம், சாப்பிட்றாங்களான்னு பார்க்கலான்ட்டு.
ஆமாம்,
மெயினா ஆராதனாக்காகவே அரைச்சது.
உங்கள் வீட்டில் என்ன ஃபேவரட், என்ன என்ன சமையல்னு சொல்லுங்கள்.
சமையல்னு சொல்லுங்க.
உங்களுக்கு இதில் எது ஃபேவரட்டுன்னு சொல்லுங்கள். தக்காளி கடையெல்லாம் இதான்னு சொல்லுங்கள்.
ஆமா.
நம்ம போய் இப்போ குட்டி தங்கத்தை பார்த்துட்டு வரலாம் என்ன பண்ணுறாங்கன்னு.
ஆ.
ஓகே.
பார்த்துட்டு வாங்க. ஓகே.
ஆராதனா வந்து தூக்க நிலைமைக்கு போயிட்டாங்க. அதுக்குள்ளே ஆராதனா நடிக்காத பாருங்க, ஒயரை இப்படி போட்டு விளையாண்டுக்கிறாங்க.
ம்.
இவங்களை என்னங்க ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறது?
நாம அடிச்சு போடாம இருக்காங்க.
இந்த குல்ட்டி எந்திரிச்சிருச்சு. மிக்சி ஆன் பண்ணும் போதே நான் நினச்சேன் இது என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்குது, இந்த குட்டி மயில் என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்குது. சிரிக்குது சிரிக்குது. தூக்கம் தெரிஞ்சிச்சு உனக்கு. தோசை சாப்பிடலாமா நம்ம? குட் நைட் சொல்லி அனைவருக்கும் இனிய வணக்கம். பாய் பாய் பாய்.